தாழ்த்தப்பட்ட ஒடுக்கப்பட்ட அருந்ததிய மக்களை வந்தேரிகள் என்று சொல்லி பெண்களால் விரட்டி அடிக்கப்பட்ட பகுதி தொகுதி ஈரோடு கிழக்கு.
அந்த நாய்க்கு நான் போடவே மாட்டேன்.
என்ன ஏன் என்ன காரணம்?
அந்த நாயை பத்தியே பேசாதுங்க எப்பயா.
ஓட்டு கேட்ட யார் வந்தாங்களோ அவங்க நல்லா அடிச்சு விட்டுட்டாங்க.
நான் பக்கா பெரியாரிஸ்ட், இவனை எதிர்த்து ஓட விடணும் ஈரோட்டில். அருந்ததியரும் ஊரை விட்டு போகணுங்கிறான், பெரியாரையும் கேவலமாக பேசுகிறான். அதனால அவன் டெபாசிட் வாங்காமல் இருக்கணும்னா நீங்கள் பொட்டி சின்னத்துக்கு போடுங்க.
பெரியாரின் சமூக நீதியும் பிரபாகரனின் தமிழ் தேசியமும் வளர ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலில் சுயேட்சையாக போட்டியிடும் நமது வேட்பாளர் thamizha thamizha pandiyan அவர்களுக்கு பெட்டி சின்னத்தில் வாக்களிப்பீர்.
எவனுக்கு ஓட்டே போட மாட்டேங்க. கட்சிக்கார பசங்க எவன் இருந்தா சரி, எந்த கட்சிக்காரர் இருந்தா சரி, dmk ஓட்டே போட மாட்டேங்க. dmk ஓட்டு போட மாட்டேங்க. dmk ஓட்டு போட மாட்டேங்க. dmk ஓட்டு போட மாட்டேங்க.
இதான் இதான் உண்மையான
ஓப்பனுங்க சொல்லிட்டுங்க சொல்லிட்டுங்க.
சொல்லுங்க.
ஒரு ரூபா கூட அவங்க அந்த காசுல நான் தின்னல, பிடிக்கல.
ம்
அந்த காசுல ஒரு ரூபா கூட திங்கல, பிடிக்கல. அந்த நாய்க்கு நான் போடவே மாட்டேன்.
என்ன ஏன் என்ன காரணம்?
யாராவது நம்மளுக்கு யார் நல்லது செய்கிறாங்க அவங்களுக்கு போட்டுக்கோ.
சரி சரி. திமுக நல்லது செய்யலையா?
அந்த நாயை பற்றியே பேசாதுங்க எப்பயா.
ம்
dmk காரங்க நான் ஓட்டே போட மாட்டேங்க.
சரி.
ஆனால் பச்சை dmk காரங்க இருந்தால் கூட எந்த கட்சின்னா வேற கட்சிக்கு ஓட்டு போட்டுருவான். ஆனால் dmk மட்டும் ஓட்டு போட மாட்டேங்க. நம்மளுக்கு பிடிச்சது நான் பேசிட்டேன்.
அவன் ஆர்எஸ்எஸ் ஆளு. ஆ ஆர்எஸ்எஸ் பணம் கொடுத்தா அவனை இறக்கி விட்ருங்க. அதனால் தயவுசெய்து சீமானுக்கு போட்டுறாதீங்க. நம்ம பொட்டி சின்னத்துக்கு போடுங்க. சீமானை எதிர்த்துங்க.
பெரியார பேசுகிறான். ஆ இந்தாங்க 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 நோட்டீஸ் கொடுங்க.
நாயகரம் எடுக்காதீங்க, அதை எடுக்காதீங்க.
இருந்த இருந்தா அதை எடுக்கல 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 அதெல்லாம் எடுக்க மாட்டேன், விடுங்க. நான் கொடுக்கணும். நீங்க விளையாடுறீங்க, ஜாலியாக விளையாடுறீங்க. அதான் சீமா வந்து ஆர்எஸ்எஸ் ஆள் அவன், சரியா? அருந்ததியர் மக்கள் பூரா வந்தேறிங்கிறான். பெரிய அவன் வீட்டில் அடிக்க போனாங்க தெரியுமா நாங்க.
இங்கே அடிச்சாங்க, இங்கே அடிச்சாங்க.
ஆ அதனால அவன் இங்க ஜெயிச்சிடக்கூடாது. அவன் வந்து பெரியாரை திட்டுறான், கேவலமா திட்டுறான். அதனால இவனை எதுக்காக விடக்கூடாது அப்படிங்கிற ஒரே காரணத்தினால நாங்கள் வந்திருக்கேன், வேற எந்த காரணமும் இல்லை.
ரொம்ப சந்தோஷங்க ஐயா.
எம்எல்ஏ ஆனு எம்பி ஆனு ஜனாதிபதி அதெல்லாம் நோக்கம் இல்லை. நான் பக்கா பெரியாரிஸ்ட்டு, இவனை எதிர்த்து ஓட விடணும் ஈரோட்டில். ரைட் ரைட்.
ஈரோடு பொறுத்த அளவுக்கு பெரியார் மதிக்கிறவங்க தான் இருக்கிற மண்ணில் பெரியார் மண்ணில் பெரியார் தான் மதிப்பாங்க.
ஆ சரி. ஆ இவன் பெரியார் இங்கேயே வந்து வார்த்தை பேசிட்டு போறான். ஆ
அதான் முடிஞ்சு அடிச்சு
ம் அதுக்கு தான் அடிச்சு தின்னாங்க.
ஆ ஆ அதனால
அடிச்சு அந்த ஓட்டு கேட்ட யார் வந்தாங்களோ அவங்க நல்லா அடிச்சு விட்டு தான் அனுப்புங்க.
சூப்பர் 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 ரைட், ரொம்ப நன்றி.
சரிங்க.
ரைட், அதே உணர்வோடு இருங்க. ஆமாம், பெரியாரையே வந்து வார்த்தை பேசிட்டு இருக்கான். ஆ அதனால அவனை எதிர்த்து டெபாசிட் இல்லாமல் ஈரோடு விரட்டணும். ரைட்டுமா.
அதனால பொட்டி சின்னத்துக்கு ஓட்டு போடுங்க. அவன் வந்து ஆர்எஸ்எஸ் ஆளு. ஆ அவன் வந்து பெரியாரை திட்டுறான், அருந்ததியர் மக்களை திட்டுறான். ஆ எல்லாம். அதனால சீமானுக்கு டெபாசிட் கிடைக்காம பண்ணணும். ரொம்ப கேவலமாக பேசுகிறான். எல்லாம் கேள்விப்பட்டீங்களா? எல்லாம் வந்து பெரியார் இங்கே வந்து ஜெயிச்சிடக்கூடாது அவன். அதனால இந்த பெட்டி சின்னத்தில் நான் எதிர்த்து நிற்கிறேன். ஆ இந்தாங்க போடுங்க. ஆ எல்லாத்தையும் திட்டுறான் அவன். ஆ அதனால போடுங்க. சரி, ஜெயலலிதாவெல்லாம்
யாருங்க கேட்குறாங்க? முச்சாமி கிட்டே சொல்லிட்டுமுங்க, அவரும் கேட்கலுங்க.
ம் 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 ம்
சொன்னாங்க, அவங்க கூப்பிட்டு பாருங்க இதெல்லாம் கவனிங்க அப்படின்னாங்க. அதோட சரி. அப்புறம் ஒருத்தர் என்னன்னு கேட்கறதில்ல.
தேர்தல்னால ஜிச்சி அள்ளி போட்டிருக்குறாங்க. இல்லைன்னா வரவே மாட்டோம்.
குப்பை அப்படிதான் வலிச்சு போட்டு ஒரு
நாரி கிடக்கும்.
வரவே மாட்டாங்க.
மாச கணக்காக அப்படியே கிடக்கு.
இப்படி செய்கிறாங்களே எப்படி நாறிட்டு இருக்கும்.
பைப் உப்பு தண்ணி பைப்பு ஒன்றும் இல்லைங்க.
அப்போ சொன்னாதான் வருவாங்க.
போனால் அந்த கடைசிக்கு போகிறோமோ, இல்லைன்னா அந்த கடைசிக்கு போகிறோமோ பாருங்க, நீங்களே பாருங்க. அந்த பக்கம் இருக்கிற பைப்பு இந்த பக்கம் இருக்குதான்னு பாருங்க. போனால் அந்த கடைசியில் போய் சந்துட்டு வரோம், இல்லைன்னா இந்த கடைசியில் போகிறோம். எங்கள் லைனுக்கு யாருமே கவனிக்கிறது இல்லைங்க.
இதுதான் நான் நிற்கிறேன். சரி, பொட்டி சின்னத்தில் நிற்கிறேன். ஆ seeman ஜெயிச்சிடக்கூடாது, பார்த்து போடுங்க. தந்தை பெரியார் பிறந்த இந்த மண்ணில் தந்தை பெரியாரை இழிவாக பேசிய ஒரு இழிவானவனை அம்பலப்படுத்துகிற முயற்சியில் நாங்கள் ஒரு பெரிய சமூக சிந்தனையோடு ஈரோடு கிழக்கில் களமிறங்கி இருக்கிறோம். ஈரோடு கிழக்கு வாக்காளர் பெருமக்களே, நீங்கள் பெரியார் மண் என்று நிரூபிப்பதற்கு தேவையான காலகட்டம் இதுதான். பெரியாரை இழிவாக தாழ்த்தப்பட்ட ஒடுக்கப்பட்ட அருந்ததிய மக்களை பந்தேரிகள் என்று சொல்லி பெண்களால் விரட்டி அடிக்கப்பட்ட பகுதி தொகுதி ஈரோடு கிழக்கு. இந்த தொகுதி ஆர் எஸ் எஸ் கைக்கூலி seeman என்ற சைமனுக்கு ஒரு மிகப்பெரிய அலர்ஜி தரக்கூடிய தொகுதியாக இருக்கிறது. பெண்களை சந்தித்த பொழுது பெண்கள் எல்லாம் இந்த ஈரோடு கிழக்கு ராஜாஜிபுரத்து உழைக்கிற மக்கள் அந்த சீமானை விரட்டி அடித்ததை நினைவு கூறுகிறார்கள். பெரியார் மண் என்பதை அவர்கள் மீண்டும் மீண்டும் நிரூபித்திருக்கிறார்கள். ஆகையால் பெரும்பான்மையான வாக்காளர் பெருமக்களே, இந்த பெட்டி சின்னம் முப்பத்தி எட்டாம் நம்பரில நீங்கள் வாக்களிப்பதன் மூலம் நீங்க எதிரிகளுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு விரட்டலை மிரட்டலை கொள்கை ரீதியான ஒரு மிகப்பெரிய சித்தாந்தத்தை பதிவு செய்ய போகிறீர்கள். பல சுயேட்சை வேட்பாளர்கள் களமிறங்கி இருக்கிறார்கள். காரணம், பெரியார் மண் இந்த சீமானுக்கு ஒரு பெரிய பாடம் புகட்ட வேண்டும் என்ற காரணத்தினால் தான் நீங்க நாற்பத்தி ஆறு பேர்ல ஏறக்குறைய நாற்பத்தி நான்கு பேர் சுயேட்சையாக பெரியார் மண்ணிலே பெரியாரை முன்னிலைப்படுத்துவதற்காக களமிறங்கி இருக்கிறார்கள். கிறித்துவ, முஸ்லீம், அருந்ததிய மக்கள் அத்தனை பேரும் இந்த சீமானுடைய வாக்கு வங்கியை சிதைத்து விட்டிருக்கிறார்கள். seeman எந்த காலத்திலையும் இந்த பகுதியில ஈரோடு கிழக்கு என்பது தமிழ்நாடு முழுக்க ஈரோடு கிழக்காக மாறப்போகிறது. எங்கு சென்றாலும் seeman விரட்டி அடிக்க போகிறான். காரணம், இந்த பெரியார் மண்ணிலே அவனுக்கு முதல் பிள்ளையார் சுழி போடப்படுகிறது. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிகளும் ஈரோடு கிழக்காக மாறப்போகிறது வருகிற பொது தேர்தலிலே. இதை இந்த மக்கள் உறுதி செய்வார்கள், அறுதி செய்வார்கள். ஈரோடு கிழக்கு பெரியார் மண் என்பது சீமானுடைய அரசியல் வாழ்க்கைக்கு மிகப்பெரிய புதைகுழியாக இருக்க போகிறது. சீமானுடைய அரசியல் தகுடு தத்தங்கள் எல்லாம் இனிமேல் எடுபடாது என்பது ஈரோடு மண். seeman வாங்கிய அந்த பத்தாயிரத்தி எட்நூத்தி நாற்பத்தி ரெண்டு வாக்குகள், அந்த வாக்குகள் இனிமேல் சீமானுக்கு எட்டா கனியாக மாறிவிடும். சில நூறு ஆயிரம் வாக்குகள் கூட வாங்க முடியாத ஒரு மிகப்பெரிய எதிர்ப்பை இந்த ஈரோடு கிழக்கு பகுதி மக்கள் பதிவு செய்ய போகிறார்கள், பதிவு செய்ய காத்திருக்கிறார்கள். நன்றி, வணக்கம்.